மாற்று அரசியலுக்கான ஒரு ஸ்பேஸ் இப்ப கிரியேட் ஆயிருக்கு. திராவிட கட்சிகளை தாண்டி புது கட்சிகளை நோக்கி மக்கள் போக ஆரம்பிக்கிறாங்க. அதனாலதான் என்டிகேவுக்கு 1ல இருந்து 8 ஓட் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. சீமான் அவர்களோட வெற்றியா நான் எதை பாக்குறேன்னா, தமிழ் தேசியம் அப்படின்ற சித்தாந்தத்தை மக்கள்கிட்ட எடுத்துட்டு போயிட்டார். இப்ப நானா காலேஜ்லாம் படிக்கும்போது தமிழ் தேசியம்னா யாருக்கும் எதுவும் தெரியாது. ஆனா இப்ப தமிழ் தேசியம் அப்படின்ற அந்த சித்தாந்தம் ஒரு சாதாரணமா எல்லாரும் பேசக்கூடிய ஒரு விஷயமா மாறிடுச்சு. விஜய் கூட பேசுறாரு, அவர் தமிழ் தேசியவாதியா இல்லைன்னா கூட பேசணுன்ற கட்டாயம் அவருக்கு ஏற்படுது. தமிழ்நாட்டுல தமிழ் தேசியத்துக்கான ஒரு பொலிட்டிக்கல் ஸ்பேஸ் அவர் ஓபன் பண்ணிருக்காரு. இதுக்கு முன்னாடி யாராலையும் அதை செய்ய முடியல. ம.பொ.சி அவர்களா இருக்கலாம், சம்பத் அவர்களா இருக்கலாம், முடியல ஆதித்யநாத் அவர்களா இருக்கலாம், அவங்களாம் முயற்சி பண்ணாங்க. ஆனா சீமான் அவர்கள் அந்த விஷயத்தை பண்ணிட்டார். 8% ஓட்டு வாங்கக்கூடிய ஒரு கட்சியை கட்டிட்டார். தமிழ்நாட்டுல கூடிய கட்சிகள்ல ரொம்ப ஆக்டிவா இருக்கக்கூடிய ஒரு பார்ட்டினா என்டிகேன்னு சொல்லுவேன். ஒரு 10-15 இயர்ஸ் முன்னாடி எல்லாம் கம்யூனிஸ்டுகள் அப்படி இருப்பாங்க. இப்ப அந்த வேலையை NTK பண்றாங்க. ஆக்டிவிட்டி வைஸ் பார்த்தோம்னா NTK ஸ்ட்ராங்கா ஒர்க் பண்றாங்க. திமுகவை எதிர்த்து அரசியல் பண்றதுக்கு இங்க ரொம்ப கம்மியான கட்சிகள் தான் இருக்கு. ஸ்டார்டிங்ல இருந்தே NTK மக்கள் பிரச்சனைகள் வரும்போது மக்களோட கூட நின்றுருக்காங்க. ஸோ அந்த வேலையை அவங்க பண்ணிருக்காங்க. இங்க தமிழ்நாட்டுல கூடிய கட்சிகள்ல ரொம்ப ஆக்டிவா இருக்கக்கூடிய ஒரு பார்ட்டினா என்டிகேன்னு சொல்லுவேன். இப்ப விஜய் வந்து எப்படின்னா அவரு அரசியலுக்கான ஆளே கிடையாது என்னை பொறுத்தளவுல. ஸோ அவரை பொலிட்டிக்கலா கம்பேர் பண்றதுல பிரயோஜனமே கிடையாது. சீமான் அவர்களை நீங்க விஜயோட கம்பேர் பண்றதே கரெக்டான கம்பேரிசனா இருக்காது. விஜய் அவர்களுக்கு அரசியல் புரிதல் இருக்கான்றதே தெரியலையே. அவரோட அரசியல் புரிதலை வெளிப்படுத்துற மாதிரி இது வரைக்கும் எதுவும் பண்ணல. ரெண்டாவது, அவர் பேசக்கூடிய விஷயங்கள் பார்க்கும்போது அதுல பெரிய தெளிவும் இல்லை. சைல்டிஷா இம்மெச்சூர்டா தான் அதை பேசுறாரு. ரொம்ப டீப்பான அரசியல் அறிவு இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் விஷயங்களை மெச்சூர்டா ஹேண்டில் பண்ணுவாங்க.
Arasiyal Peravai channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சிறப்பு நேர்காணல இணைஞ்சிருக்காங்க பிரபல ஊடகவியலாளர் திரு கேப்ரியல் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ மாற்று கட்சிகள் வந்தா மக்களுக்கு நல்லது நடக்குமான்றதா எல்லாருடைய எதிர்பார்ப்பாவே இருக்கு. இப்போ இவ்வளவு நாள் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு வருஷமா திராவிட கட்சிகள் தான் ஆண்டுட்டு இருந்தாங்க. இப்போ வேற ஒரு கட்சிக்காரங்க மாற்று கட்சி வந்தா மக்களுக்கு நல்லது நடக்கும், இந்த இடத்துல என் பிரச்சனை தீரும், அந்த இடத்துல பிரச்சனை தீரும்னு நினைக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது சீமான் ஐயா கரெக்டான ஒரு தலைவரா இருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இப்ப சீமான் அவர்கள் எப்படிப்பட்ட தலைவரா இருப்பாருன்னு நமக்கு தெரியல. அதிகாரத்துக்கு வந்தா எப்படியான தலைவரா இருப்பார் அப்படின்றது நமக்கு தெரியல. ஆனா இப்ப நீங்க சொன்ன மாதிரி மாற்று அரசியலுக்கான ஒரு ஸ்பேஸ் இப்ப கிரியேட் ஆயிருக்கு. திராவிட கட்சிகளை தாண்டி புது கட்சிகளை நோக்கி மக்கள் போக ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
அதனாலதான் என்டிகேவுக்கு 1ல இருந்து 8 ஓட் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
ம்.
பாஜகவுக்கு 3ல இருந்து 10 இன்க்ரீஸ் ஆயிருக்கு. டிவிகேன்ற புது கட்சியும் இப்போ உள்ள வராங்க. ஸோ அவங்க உள்ள வராங்கன்னா அவங்களுக்கும் ஏதோ ஒரு ஸ்பேஸ் கண்டிப்பா இருக்கும். இவங்க எல்லாமே திராவிட கட்சிகள் ரெண்டு பேரும் வேண்டாம் அப்படின்னு புதுசா மூவ் ஆகக்கூடிய ஆட்கள் இவங்க. ஸோ அப்போ கண்டிப்பா மாற்று அரசியல் வேணும் அப்படின்னு சிந்திக்கக்கூடியவங்களோட அந்த எண்ணிக்கை அதிகமாயிட்டு தான் இருக்கு. ஆனா இப்ப நான் எப்படி பாக்குறேன்னா, சீமான் அவர்களோட வெற்றியா நான் எதை பாக்குறேன்னா, ஃபியூச்சர்ல ஒரு நல்ல லீடரா இருப்பாரு அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது.
ம்.
பட் அவரு தமிழ் தேசியம் அப்படின்ற சித்தாந்தத்தை மக்கள்கிட்ட எடுத்துட்டு போயிட்டார். இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்க மக்கள் எல்லாருக்கும் அந்த சித்தாந்தம் போய் சேர்ந்துருச்சு. எல்லாரும் ஏதோ ஒரு வகையில தமிழ் தேசியம்னா என்னன்னு எல்லாருக்கும் தெரியுது. அதை பத்தி தெளிவா தெரியலனாலும் இப்ப நானா காலேஜ்லாம் படிக்கும்போது தமிழ் தேசியம்னா யாருக்கும் எதுவும் தெரியாது. ஆனா இப்ப தமிழ் தேசியம் அப்படின்ற அந்த சித்தாந்தம் ஒரு சாதாரணமா எல்லாரும் பேசக்கூடிய ஒரு விஷயமா மாறிடுச்சு. விஜய் கூட பேசுறாரு, அவர் தமிழ் தான், அவர் தமிழ் தேசியவாதியா இல்லைன்னா கூட பேசணுன்ற கட்டாயம் அவருக்கு ஏற்படுது.
ம்.
ஸோ அதனால அவருமே முதல் மாநாட்டிலே தமிழ் தேசியமும் திராவிடமும் பேசுறாரு. ஸோ அந்த விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த ஐடியாலஜியை மக்கள் கிட்ட எடுத்துட்டு போயிட்டார். அது ஒரு பெரிய ஒரு வெற்றி தான். தமிழ்நாட்டுல தமிழ் தேசியத்துக்கான ஒரு பொலிட்டிக்கல் ஸ்பேஸ் அவர் ஓபன் பண்ணியிருக்கார். இதுக்கு முன்னாடி யாராலையும் அதை செய்ய முடியல. ம.பொ.சி அவர்களா இருக்கலாம், சம்பத் அவர்களா இருக்கலாம், இவங்கனாலலாம் பெருசா முடியல.
ம்.
ஆதித்யநாத் அவர்களா இருக்கலாம், அவங்களாம் முயற்சி பண்ணாங்க, தமிழ் தேசியத்துக்கான ஒரு ஸ்பேஸை கிரியேட் பண்ணணும்னு ட்ரை பண்ணாங்க. ஆனா அவங்களால முடியல.
ம்.
ஆனா சீமான் அவர்கள் அந்த விஷயத்த பண்ணிட்டார். 8% ஓட்டு வாங்கக்கூடிய ஒரு கட்சியை கட்டிட்டார். அது பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் தான். ஃபியூச்சர்ல அதிகாரத்தெல்லாம் கைப்பற்றினா எப்படி செயல்படுவார், எப்படி தலைமை தாங்குவார்லாம் நமக்கு தெரியாது. ஆனா இப்போதைக்கு இது ஒரு பெரிய ஒரு வெற்றி தான்.
சார், நாம் தமிழர் கட்சி வந்து எந்த கட்சியோட கூட்டணி வச்சுக்காம தனித்து தான் நாங்க செயல்படுவோம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இப்ப ஒரு கட்சி இன்னொரு கட்சியோட கூட்டணி வைக்கணும்னா எந்த அடிப்படையில கூட்டணி வைக்கலாம்?
ம்.
சித்தாந்த அடிப்படையில தான் கூட்டணி வைக்கணும். நீங்க பாட்டுக்கு பிடிச்ச எந்த கட்சியோடையும் நம்ம கூட்டணி வைக்க முடியாது. இப்ப தமிழ்நாட்டுல பார்த்தோம்னா கம்யூனிஸ்டுகள் திமுகவோடையும் கூட்டணி வைப்பாங்க, அதிமுகவோடையும் கூட்டணி வைப்பாங்க.
ம்.
விசிகே எடுத்துக்கிட்டோம்னா திமுகவோடையும் கூட்டணி வைப்பாங்க, அதிமுகவோடையும் கூட்டணி வைப்பாங்க. அப்படிப்பட்ட கூட்டணியை ஒரு கட்சி வைக்குதுன்னா அந்த கட்சிக்கு ஒரு சித்தாந்த பிடிப்பு இல்லைன்னு அர்த்தம். ஒரு கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஒரு முதலாளித்துவ கட்சியோட கூட்டணி வைக்க கூடாது. ஒரு கம்யூனிஸ்ட் பார்ட்டி இன்னொரு கம்யூனிஸ்ட் பார்ட்டியோட கூட்டணி வைக்கலாம். ஏன்னா கம்யூனிசம்ன்றது ஒரு சித்தாந்தம் இல்ல, அந்த சித்தாந்தம் முதலாளித்துவத்துக்கு எதிரான ஒரு சித்தாந்தம்.
ம். ம்.
சோ அப்படி இருக்கும்போது எப்படி ஒரு கம்யூனிஸ்ட் பார்ட்டி இன்னொரு முதலாளித்துவ கட்சியோட கூட்டணி வைக்கலாம், ஒரு திராவிட கட்சியோட கூட்டணி வைக்கலாம்? வைக்க கூடாது. சோ அப்படி கம்யூனிஸ்டுகள் கூட்டணி வைக்கிறாங்கன்னா அவங்க சித்தாந்தத்தை அவங்க தூக்கி எறிஞ்சிட்டு தான் அந்த மாதிரியான ஒரு கூட்டணியை வைக்கிறாங்க.
ம்.
அது கரெக்ட் கிடையாது. சோ அந்த வகையில இப்ப ஒரு தமிழ் தேசிய கட்சியும் கூட்டணி வைக்கணும்னா இன்னொரு தமிழ் தேசிய கட்சியோட தான் அவங்க கூட்டணி வைக்க முடியும். இல்லைன்னா குறைந்தபட்சம் ஓரளவுக்கு பேசிக்கான அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். டிவிகே மாதிரியான ஒரு கட்சியோட எல்லாம் போய் கண்டிப்பா கூட்டணி வைக்க முடியாது.
வைக்க முடியும்.
ஏன்னா அவங்க கிட்ட எல்லாம் கொள்கை கோட்பாடு எதுவும் இல்லாத ஒரு கட்சி.
ம்.
அவங்களோட எல்லாம் கூட்டணி வச்சா நாளைக்கு பெரிய பிரச்சனைகள் வரும். இன்னைக்கு கூட்டணி வைப்பாரு விஜய், நாளைக்கு வேற ஒரு திராவிட கட்சியோடைய கூட்டணி வச்சாருன்னா அது பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். ஸோ அவர் பண்ணக்கூடிய தவறுகளுக்கும் அப்புறம் தமிழ் தேசியவாதிகள் பொறுப்பேற்க வேண்டியிருக்கும். ஸோ அதனால கொள்கை, கோட்பாடு, சித்தாந்தம் இந்த அடிப்படையில தான் கூட்டணி வைக்க முடியும். நமக்கு பிடிச்ச மாதிரி ஜஸ்ட் ஓட்டு வாங்கணும் அப்படின்றதுக்காக யார் கூட வேணாலும் கூட்டணி வைக்கலாம் அப்படின்றது வாய்ப்பு இல்லை.
சார், ஒரு சிலர் கருத்துக்கள் சொல்றாங்க என்னன்னா, நாம் தமிழர் கட்சியை சார்ந்த சீமான் ஐயா வந்துட்டு மறைமுகமா பாஜக கட்சியோட இருக்காரு அப்படிங்கிறாங்களே, இது உண்மையா பொய்யா?
எல்லாம் வேணாலும் சொல்லலாம். இப்ப ஒரு ஆதாரத்தை முன் வச்சு சொன்னாங்கன்னா நம்ம ஏத்துக்கலாம். இப்ப நம்ம பார்க்க வேண்டியது அவங்களுக்கு அண்டர் கிரவுண்ட்ல டீலிங் இருக்கா, அவங்களுக்குள்ள கம்யூனிகேஷன்ல இருக்காங்களா, அதெல்லாம் நம்ம யோசிச்சு நம்ம டைமை வேஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
ம். ம்.
நிஜமாவே சீமான் பண்ணக்கூடிய அரசியல் பாஜகவுக்கு லாபம் ஏற்படுத்தி தரக்கூடிய அரசியலா இருக்கா அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
ம். ம்.
அப்படி பார்க்கும்போது பாஜகவுக்கு லாபம் ஏற்படுத்தி தரக்கூடிய விஷயங்களை NTK பண்ண மாதிரி எனக்கு தெரியல. ஸோ அதனால இப்ப அந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்கன்னா அவங்க தான் ப்ரூஃப் கொடுக்கணும். இந்த மாதிரி இந்த இஷ்யூலாம் வருது, இந்த இஷ்யூ எல்லாம் கையில் எடுத்து அவர் எதுவுமே பேசல, பாஜகவுக்கு இணக்கமா தான் அவர் போறார் அப்படின்ற விஷயத்தை அவங்க தான் நிரூபிக்கணும். நான் பார்த்த அளவுல பெருசா அந்த மாதிரிலாம் எனக்கு எதுவும் தெரியல.
சீமான் ஐயா வந்து ஆரம்ப காலத்துல தமிழக வெற்றி கழகம் விஜய் கட்சி ஆரம்பிக்கும் போது ரொம்ப ஆதரவு கொடுத்துட்டு இருந்தாரு. தம்பி வா, அரசியலுக்கு வா அப்படின்லாம் ரொம்ப ஆதரவா பேசினார். ஆனா இப்போ அவர் அரசியலுக்கு தீவிரமா இறங்கிட்ட பிறகு இப்போ வந்துட்டு அந்த கட்சியில இருக்கிறவங்க அந்த உறுப்பினர்கள்லாம் அனில் அனில் மாதிரி போயிருக்காங்க, அவங்க வந்து ஒரு தெளிவு இல்லை அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு சார். அதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள்?
இந்த ஃபர்ஸ்ட் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரும்போது அவர் அரசியல் என்னன்றது யாருக்கும் தெரியாது.
ம்.
ஸோ அவரோட கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, யாரை எதிரியா முன்னிறுத்த போறார், இந்த விஷயங்கள்லாம் தெரியாது.
ம்.
அப்புறம் கட்சி பேரை சொல்றாரு, தமிழக வெற்றி கழகம்னு சொல்லும்போது அதை பாசிட்டிவா பாக்குறாங்க. ஏன்னா பொதுவா தமிழ்நாட்டுல புதுசா ஒரு கட்சி ஆரம்பிக்கும் போது திராவிடம் அந்த கட்சிகளோட பேர்ல இருக்கும்.
ம்.
விஜய் அவர்களோட கட்சியை பொறுத்தளவுல தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற பேர். ஸோ தமிழ் அங்க இருக்கு, அது ஒரு பாசிட்டிவான விஷயமா நிறைய பேர் பார்த்தாங்க. அப்புறம் மாநாடு நடக்கும்போது தான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. அங்க பேசும்போது தமிழ் தேசியமும் திராவிடமும் அப்படின்றார்.
ம்.
ஸோ சித்தாந்தம்னு வரும்போது தமிழ் தேசியத்தையும் திராவிடத்தையும் சேர்த்து அவரு முன்வைக்கிறார். இதை கண்டிப்பா எந்த தமிழ் தேசியவாதியும் ஏத்துக்க மாட்டாங்க.
ம்.
ஏன்னா இப்ப தமிழ் தேசியவாதிகளை பொறுத்தளவுல திராவிடம் தான் எதிரி. திராவிடத்தை எதிர்த்து தான் இவ்வளவு நாள் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ விஜய் என்ன பண்றாரு, அதை டைல்யூட் பண்றாரு. தமிழ் தேசியத்துக்கும் திராவிடத்துக்கும் பெரிய டிஃபரன்ஸ் கிடையாது, ரெண்டும் ஒண்ணுதான் அப்படின்ற மாதிரி அவரு பேசுறாரு.
ம்.
அதனாலதான் தமிழ் தேசியமும் திராவிடமும் அப்படின்ற மாதிரி அவரு பேசுறாரு. ஸோ அதை கண்டிப்பா ஏத்துக்க முடியாது. அப்ப இருந்து சீமான் அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஃபர்ஸ்ட் அரசியல் ரீதியா அந்த இடத்துலதான் முரண் அப்படின்றது ஏற்படுதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
அதுக்கப்புறம் இப்ப போக போக அந்த தாக்குதல் அப்படின்றது இன்னும் கொஞ்சம் கூட வீரியம் அடைஞ்சிருக்கு. விஜய் அப்புறம் ரெண்டாவது மாநாடு நடத்துறாரு, இப்ப பிரச்சாரத்துக்கும் வராரு.
பிரச்சாரம். ம்.
ஸோ இப்ப போக போக விஜய் அவர்கள் அரசியல் பண்ண பண்ண விஜய் மேல வைக்கக்கூடிய அந்த விமர்சனங்களும் அதிகமாயிட்டு இருக்கு. அதுக்கான முக்கியமான ஒரு காரணம் நான் என்ன பாக்குறேன்னா, இப்ப சீமான் அவர்களை பொறுத்தளவுல இந்த லாஸ்ட் ஒரு 8-9 இயர்ஸா கடுமையா வேலை பார்த்து கொஞ்சம் கொஞ்சமா கட்சியை வளர்த்து இப்ப 1ல இருந்து 9% அவங்களோட வாக்கு வங்கி உயர்ந்திருக்கு.
ம்.
NTK அவங்கள ஒரு மாற்று அரசியலுக்கான சக்தி அப்படின்ற மாதிரி தான் மக்கள் முன்னால ப்ரொஜெக்ட் பண்றாங்க. இப்ப டிவிகே பொறுத்தளவுல அவங்க கிட்ட பெரிய அரசியல்ல கொள்கை கோட்பாடு எதுவும் இல்லை, அரசியல் செயல்பாடும் இல்லை. பட் அவங்களும் தங்களை எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாங்கன்னா, நாங்களும் மாற்று அரசியலுக்கான கட்சி அப்படின்ற மாதிரி தான் ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாங்க.
ம்.
ஸோ அப்ப டிவிகேவால என்டிகேவுக்கு சிக்கல் இருக்கு. NTK எப்படி தங்களை பொசிஷன் பண்ணிக்கிறாங்களோ அதே மாதிரிதான் டிவிகேவும் பொசிஷன் பண்ணிக்கிறாங்க. ஸோ அந்த வகையில ஒரு போட்டி அங்க ஏற்படுது. ஸோ
ஆனா இந்த இடத்துல ஒரு விஷயம் நீங்க நோட்டீஸ் பண்ணா மக்கள் எல்லாருக்குமே தெரியும். என்டிகேல இருக்க சீமான் ஐயாக்குள்ள ஒரு நாலேஜ், அரசியல் நாலேஜ் வந்து விஜய்க்கு இல்லைங்கிற மாதிரி எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. அது உண்மைதானா?
இப்ப விஜய் வந்து எப்படின்னா அவரு அரசியலுக்கான ஆளே கிடையாது என்னை பொறுத்தளவுல. ஸோ அவரை பொலிட்டிக்கலா கம்பேர் பண்றதுல பிரயோஜனமே கிடையாது. விஜய் நல்ல ஒரு சினிமா துறையில நல்லா வெற்றிகரமான ஒரு ப்ரொஃபஷனலா அவர் இருந்திருக்காரு. நிறைய நல்ல வெற்றி படங்கள்லாம் கொடுத்திருக்காரு. தமிழ்நாட்டுல இன்னைக்கு மோஸ்ட் பவர்ஃபுல் ஃபேமஸ் ஆக்டர்னு சொல்லலாம். அங்க அவரு ஸ்கோர் பண்ணியிருக்காரு. ஆனா அரசியல்னு வரும்போது அவரோட அரசியல் புரிதலை வெளிப்படுத்துற மாதிரி இது வரைக்கும் எதுவும் பண்ணல. அவரு 2 மாநாட்டுல பேசும்போதுமே ரொம்ப பேசிக்கா அடிப்படையான விஷயங்கள் தான் பேசுறாரு. ஆழமான அரசியல்லாம் அவர்னால பேச முடியல. ரெண்டாவது, அவர் பேசக்கூடிய விஷயங்கள் பார்க்கும்போது அதுல பெரிய தெளிவும் இல்லை. ரொம்ப சைல்டிஷா இம்மெச்சூர்டா தான் அதை பேசுறாரு. ரொம்ப டீப்பான அரசியல் அறிவு இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் விஷயங்களை மெச்சூர்டா ஹேண்டில் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ண மாதிரி தெரியல. அதுவும் இப்ப லேட்டஸ்டா கேம்பெயினுக்குலாம் போகும்போது ரொம்ப பேசிக்கா தான் அவரு பேசுறாரு. முக்கியமா எந்த இஷ்யூவும் எடுத்து அவர் பேசல. ஒரு இஷ்யூ எடுத்து நீங்க ஒரு 2 மினிட்ஸ் பேசினா தானே உங்களுக்கு அதுல புரிதல் இருக்கா இல்லையான்னு தெரியும். அவர் பாட்டுக்கு சும்மா ஜஸ்ட் ஒவ்வொரு பிரச்சனையா பேசுறாரு. திமுகவும் 2 விமர்சனம் பண்றாரு, அதுக்கப்புறம் கிளம்பிடுறாரு. ஸோ அதனால இப்ப சீமான் அவர்களை நீங்க விஜயோட கம்பேர் பண்றதே கரெக்டான கம்பேரிசனா இருக்காது. விஜய் அவர்களுக்கு அரசியல் புரிதல் இருக்கான்றதே தெரியலையே. இது வரைக்கும் அவரு பேப்பர்ல எழுதி கொண்டு வராரு, அதை பார்த்து படிச்சுட்டு போறாரு. சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஒரு பேப்பரை பார்த்து தான் படிக்கிறாரு. இப்பயும் கடைசியா வரும்போது பேப்பரோட தான் வராரு. 10 நிமிஷம் தான் பேசுறாரு, 10 நிமிஷம் பேசுறாரு, அதுக்கும் பேப்பரோட தான் வராரு. அந்த மக்கள் பத்தி, அந்த ஊரை பத்தி எதுவும் அவருக்கு பெருசா ஸ்பான்டேனியஸா பேச முடியல. ஸோ ஏதோ பேப்பரை பார்த்து படிக்கிற ஸ்டைலே தான் அவரு பேசுறாரு. ஒரு சினிமா டயலாக் பேசுற மாதிரி தான் அவரு பேசுறாரு. ஒரு மக்கள் முன்னாடி நீங்க பேசும்போது அந்த மக்களோட கனெக்ட் ஆகணும், யதார்த்தமா நீங்க பேசணும், அப்பதான் நீங்க கனெக்ட் ஆக முடியும். அந்த விஷயம் எதுவும் நடந்த மாதிரி இல்லை. ஸோ அதனால இந்த கம்பேரிசனே கரெக்டானு தெரியல.
இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, நம்ம நாம் தமிழர் கட்சி சீமான் ஐயா வந்து பாத்தீங்கன்னா எங்க யாருக்கு என்ன பிரச்சனை நடந்தாலும் மொத ஆளா அவர் தான் வந்து கண்டனம் தெரிவிக்கிறாரு, அந்த போராட்டத்துல போய் கலந்துக்கிறாரு. இன்னொரு விஷயம், மக்களோட மக்களா இருக்காரு. சோ அப்படி பார்க்கும்போது மக்கள் மனசுல வந்து ஓகே சீமானுக்கு ஓட்டு போடலாம் அப்படின்ற ஒரு தாட்ல இருக்க மாதிரி தோணுது.
அது நம்ம ரிசல்ட் வந்தால் தான் நமக்கு தெரியும், எவ்வளவு ஓட்ஸ் வரும், என்ன ஓட் ஷேர் வரும், அந்த விஷயங்கள்லாம். ஸோ NTK பொறுத்தளவு அவங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய ஓட்ஸை தக்க வச்சுக்கிட்டாலே பெரிய விஷயம்தான். ஸோ அவங்க இப்போ களத்துல இறங்கி அரசியல் பண்றாங்க. நீங்க சொன்ன மாதிரி நிறைய பிரச்சனைகளை கையில் எடுக்கிறாங்க. கம்யூனிஸ்டுகள் பெருசா அவங்க செய்ய வேண்டிய வேலைகளை செய்ய மாட்டேங்கிறாங்க, இஷ்யூஸை கையில் எடுத்து பேச மாட்டேங்கிறாங்க. பிரச்சனைகள் இருந்தாலும் திமுக கூட்டணியில் இருக்கிறனால குவைட்டா இருக்காங்க. விசிகேவும் முன்னாடி இருந்த மாதிரி ஆக்டிவா இப்ப இல்ல. ஸோ அப்படி இருக்கும்போது திமுகவை எதிர்த்து அரசியல் பண்றதுக்கு இங்க ரொம்ப கம்மியான கட்சிகள் தான் இருக்கு. இப்ப அதிமுக ஓரளவுக்கு அந்த விஷயங்கள் பண்றாங்க. பட் தொடக்கத்துல அவங்களும் ரொம்ப குவைட்டா தான் இருந்தாங்க. ஸோ அந்த வகையில ஸ்டார்டிங்ல இருந்தே NTK மக்கள் பிரச்சனைகள் வரும்போது மக்களோட கூட நின்றுருக்காங்க. ஸோ அந்த வேலையை அவங்க பண்ணியிருக்காங்க.
என்னை பொறுத்தளவுல இங்க தமிழ்நாட்டுல கூடிய கட்சிகள்ல ரொம்ப ஆக்டிவா இருக்கக்கூடிய ஒரு பார்ட்டினா NTKன்னு சொல்லுவேன். ஒரு 10-15 இயர்ஸ் முன்னாடிலாம் கம்யூனிஸ்டுகள் அப்படி இருப்பாங்க, எந்த பிரச்சனை வந்தாலும் அவங்க களத்துக்கு வருவாங்க. இப்ப அந்த வேலையை ஓரளவுக்கு NTK பண்றாங்க. இப்ப முன்ன மாதிரி கம்யூனிஸ்டுகள்லாம் பெருசா வெளியே வரதில்லை, அந்த அளவுக்கு பெருசா ஆக்டிவா இருக்கிறது இல்ல. ஸோ ஆக்டிவிட்டி வைஸ் பார்த்தோம்னா NTK ஸ்ட்ராங்கா ஒர்க் பண்றாங்க. ஆனா இதெல்லாம் ஓட்ஸா கன்வெர்ட் ஆகுமா, அவங்களோட ஓட் ஷேர் என்னவா இருக்கும், அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அதெல்லாம் நிறைய ஃபேக்டர்ஸை சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்கள். ஒவ்வொரு அலைன்ஸும் எப்படி ஒர்க் ஆகுன்றதெல்லாம் நம்ம 100% சொல்ல முடியாது.
சோ இதுக்கிடையில வந்து பாத்தீங்கன்னா தேமுதிக கட்சி வந்து பிரேமலதா விஜயகாந்த் இருக்காங்கல்ல, இப்போ அவங்க யாரோட கூட்டணி வைக்கிற மாதிரி இருக்காங்க? ஏன்னா இப்போ அவங்களுமே டைலமா, ஒரு பக்கம் விஜய்க்கு சப்போர்ட்டா பேசுறாங்க, இன்னொரு பக்கம் திமுக திரு மு க ஸ்டாலின் அவங்கள்ட்ட போய் பேசிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி ஐயா கூட தான் நாங்க கூட்டணி. இதுல எது அவங்க ஸ்ட்ராங்கா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
தேமுதிகவை பொறுத்தளவுல டிசம்பர்ல நாங்க யாரோட கூட்டணி வைப்போம் அப்படின்ற விஷயத்த சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. ஸோ அவங்க ஏதோ குழப்பத்துல இருக்கிற மாதிரி தெரியல. அவங்க எல்லாரையும் அட்டாக் பண்றாங்க, டிவிகேவையும் அட்டாக் பண்றாங்க, DMK வையும் அட்டாக் பண்றாங்க, அதிமுகவையும் அட்டாக் பண்றாங்க. ஸோ அவங்கள பொறுத்தளவுல எல்லாரையும் அட்டாக் பண்றாங்கன்னா நாங்க இன்னும் யாரு கூடயும் போகல, நாங்க பேச்சுவார்த்தைக்கெல்லாம் ரெடியா தான் இருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயத்த அவங்க தெளிவுபடுத்துறாங்க. அப்புறம் தேமுதிக எப்பவுமே நல்லா டஃபா நெகோசியேட் பண்ணக்கூடிய ஒரு பார்ட்டியும் கூட. ஸோ அந்த வகையில அவங்களுக்கு அதிமுக கிட்ட சில சங்கடங்கள் இருக்கு, ராஜ்யசபா சீட் கிடைக்கல அப்படின்ற வருத்தங்கள் இருக்கு. அதே மாதிரி இப்ப திமுக பொறுத்தளவுல அவங்க தேமுதிகவை அகாமடேட் பண்ணலாம் அப்படின்ற முயற்சிகள்லையும் ஈடுபடுறாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்தளவுல தேமுதிகவை யூஸ் பண்ணி லிங்குஸ்டிக் மைனாரிட்டி ஓட்ஸை உள்ள கொண்டு வரலாம் அப்படின்ற பிளானும் இருக்கு திமுக சைட்ல. ஏன்னா எம்டிஎம்கே முன்னாடி அளவுக்கு இப்ப ஸ்ட்ராங்கா இல்ல. ஸோ அந்த வகையில தேமுதிக ஒரு நல்ல ஒரு அசர்ட்டா இருப்பாங்க அப்படின்ற மாதிரி பாக்குறாங்க. ஆனா இப்ப திமுக சைட்ல கூடிய சிக்கல் என்னன்னா, திமுக அலைன்ஸ் ஏற்கனவே பெரிய அலைன்ஸா இருக்கு, நிறைய கட்சிகள் இருக்காங்க, இடம் இல்ல. ஸோ இப்ப புதுசா ஒரு கட்சியை உள்ள அகாமடேட் பண்றதுல சிக்கல் இருக்கு. ஆனா ஏடிஎம்கே பொறுத்தளவுல இப்போதைக்கு நிறைய கட்சிகள் அந்த அலைன்ஸ்ல இல்ல. ஸோ ஏடிஎம்கேனால இன்னும் பெட்டரா சீட்ஸ் எல்லாம் ஆஃபர் பண்ண முடியும். ஸோ அதனால இப்ப இந்த விஷயங்களெல்லாம் பேஸ் பண்ணி கூட்டணி பேச்சுவார்த்தைகள் போய்கிட்டு இருக்கும். யார் கூட போய் சேர்றாங்க அப்படின்றத பார்ப்போம். பட் இப்போதைக்கு அவங்க யாருக்கிட்டையும் நெருங்கி இருக்கிற மாதிரியான தோற்றத்தை அவங்க ஏற்படுத்த மாட்டேங்கிறாங்க. நாங்க நடுவுல தான் இருக்கோம், இன்னும் யாருக்கிட்டையும் போகல அப்படின்ற மாதிரியான ஒரு இமேஜை இப்ப கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க.
சோ இதுக்கான விடை வந்து வர டிசம்பர் ஜனவரியில தெரியும் மக்களுக்கு.
Correct correct.
இன்னும் எலெக்ஷனுக்கு ஒரு 6 மாசத்துக்குள்ளதான் இருக்கு. அதுக்குள்ள நிறைய மாற்றங்கள் வரும்னு நினைக்கிறீங்க இல்லையா அரசியல்ல?
பெரிய மாற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா இப்ப திமுக அலையன்ஸ் வந்து இன்டாக்டா தான் இருக்காங்க, பெருசா எதுவும் குழப்பங்கள் இல்லை. பிஎம்கே அங்க போயிருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். அதிமுக பாஜக கூட்டணியில போய் பிஎம்கே சேர்ந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். டிஎம்டிகே எங்க போவாங்கன்றது தெரியல. அதே மாதிரி டிடிவி அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள் இவங்கெல்லாம் எங்க போவாங்கன்னு தெரியல. தனியா அவங்க கண்டெஸ்ட் பண்ண போறாங்களா, டிவிகேவோட போக போறாங்களா? ஏன்னா அதிமுக திமுக அலையன்ஸ்குள்ள போக முடியாது அவங்களால. சோ இங்கதான் குழப்பம் இருக்கு. டிடிவி என்ன பண்ண போறார், ஓபிஎஸ் என்ன பண்ண போறார், அப்புறம் டிஎம்டிகே என்ன பண்ண போறாங்க அப்படின்றதுல சின்ன கன்ஃபியூஷன் இருக்கு. பிஎம்கேல பெரிய குழப்பம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அவங்க எப்படியும் அதிமுக பாஜக அலைன்ஸ்க்கு வந்துருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இப்ப அவங்க எடுக்கக்கூடிய அரசியல் பார்த்தோம்னா, குறிப்பா அன்புமணி அவர்கள் கையில் எடுக்கக்கூடிய அரசியல் பார்க்கும்போது திமுக எதிர்ப்பு அரசியல் தான் அவர் கையில் எடுக்கிறார். ஸோ அதனால அங்க எதுவும் குழப்பம் இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன்.
நிறைய விஷயங்கள் மக்களுக்கு புரியுற மாதிரி ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கீங்க சார். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றி, நன்றி.